திருப்பூர் உழவர் சந்தையில் தேங்கிய மழைநீரை அகற்ற வலியுறுத்தி காகித கப்பல் விட்டு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அருண்குமார். வணக்கம் அருண்குமார், எவ்வளவு விவசாயிகள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்? மழைநீர் அகற்ற ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? முழு விவரங்கள்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் முழுவதுமே நேற்று இரவு பத்து மணி நேரத்துக்கு மேலாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக தாழ்வான பகுதியில் மழைநீர் சென்றது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதித்து பாதிப்புக்குள்ளாகினர். தென்னம்பகுதியில் தென்னம்பாளையம் பகுதியில் உள்ள உழவர் சந்தை பகுதியில் பல்வேறு ஊர்களில் இருந்து விவசாயிகள் தங்கள் காய்கறிகளை விற்பனைக்காக கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக தென்னம்பாளையம் பகுதியில் நேற்று பெய்த கனமழை காரணமாக தெற்கு உழவர் சந்தை பகுதி முழுவதுமே மழைநீரில் தேங்கி விவசாயிகள் பொருள் அனைத்துமே வெளியே வைத்து விற்பனை செய்தார்கள். விவசாயிகள் தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகியிடம் உழவர் சந்தை பகுதியை சரி செய்யுமாறு வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் மழை நீர் உழவர் சந்தை பகுதியில் குளம் போல தண்ணீர் தேங்கி இருப்பதால் விவசாயிகள் தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் காகித கப்பல் விட்டு தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மேலும் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக மழைநீரை அப்புறப்படுத்தி இனி வரும் காலங்களில் மழைநீர் வராதபடி செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.